ஹலோ கைஸ், இன்னைக்கு காலையிலேயே நல்ல மழை. காலையில் சூடாக பிரேக்ஃபாஸ்ட் என்னடா செய்யலாம்னு ஒரே யோசனையாக இருந்துச்சு. நைட்டு சுட்ட இட்லி தான் இருந்துச்சு. சரி, அதை வச்சு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தேன். ஏன் கொத்து சப்பாத்தி கொத்து புரோட்டா தான் போட முடியுமா, கொத்து இட்லி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் கடுகு ஜீரகம் போட்டு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அது ஒரு அரை அரை பழ தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் தேவையான உப்பு, இட்லிலையும் உப்பு இருக்கும், மசாலாக்கு மட்டும் தேவையான உப்பு, அப்புறம் ரெண்டு முட்டையும் உடச்சி ஊற்றி நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சுருளை வதக்கி விட்டக்கப்புறம் நான் மூணு இட்லியை வந்து நல்லா உதிரியாக உதிர்த்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா நம்மளோட முட்டை கொத்து இட்லி ரெடி ஆயிரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.